Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பூளவாடிக்கு பக்கத்தில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து பல்லடம் போகிற வழியில் பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து கிழக்கு வந்தோம்னா பூளவாடி, பூளவாடியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. உங்களுக்கு எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்க. மொத்த ஏரியா அஞ்சரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. பூமி சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமண்ட் ஃபென்சிங் போட்டு நீட்டாக கம்பி வேலி போட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு எல்லா மரத்துக்குமே வந்து சொட்டு நீர் சொட்டு நீர் ஓஸ் மூலியமாக வந்து நீட்டாக ட்ரிப்ளிகேஷன் போட்டு தேவையான அளவுக்கு கரெக்டாக மரத்துக்கு உரமெல்லாம் கொடுத்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு பச்சை பசையேன்னு அந்த கரெக்டாக உரம் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு இது மாதிரி இருக்குங்க. இல்லாட்டி இந்த வெள்ளை உளுந்த மாதிரி இருக்குங்க. ஒரு மரத்தையும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. எல்லா மரமுமே வந்து காப்புக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குதுங்க. ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரூம், இதில் ஒரு ரூம், மொத்தம் மூணு ரூம், ஒரு கிச்சனுங்க, ரெண்டு பெட்ரூம் வந்துடும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் இருக்குதுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆர்சி பில்டிங் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு தார் ரோட்லேருந்து நீங்கள் அப்படியே பூமிக்குள்ள இறங்கிக்கலாம். நீங்கள் ஆறு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. மேலே மாடியிலேருந்து வியூ காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு தான் பாருங்க. இது வந்து நம்மளோட லேண்டு. கம்ப்ளீட்டாக எல்லா மரமே வந்து காப்புக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரேட்டுக்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து பை பண்ணவே முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தென்னை மரம் வச்சுருந்தாவே ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு கம்மி இல்லாமல் யாருமே சொல்கிறது இல்லைங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து ஒன்றோ ரெண்டோ நம்ம குறைச்சி வாங்கி கொடுத்துர்லாங்க. இந்த லேண்டை விசிட் பண்ணோன்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்டோட லொக்கேஷன் அண்ட் டீட்டெயில் மேப்பு எல்லாமே கொடுக்குறேன். பார்த்துக்கிட்டு நீங்கள் நேரில் வந்து பூமியை விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம பேசிக்கலாம். லேண்ட் ஓனர் சொல்கிறது அவ்வளோ சொல்கிறாரே தவிர நம்ம பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. பாருங்கள், வீடு உள்ளே எல்லாம் வந்து அழகாக டைல்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு குடியிருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வீடு. நீங்கள் ஏதாவது உங்களோட லேண்டை சேல் பண்ணிக்கிட்டு ஒரு இடத்துல நம்ம செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு வீடோட நல்ல ஒரு காப்பு வரக்கூடிய அதோட பலன் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வச்சு ஒரு மூணு மூன்றரை வருஷம் இருக்குங்க. எல்லா மரமே உங்களுக்கு பிஞ்சு பாலை தள்ளுறக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. உன்னை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வர்ற ஈல்டு எல்லாமே நம்மளுக்கு தான் அந்த இன்கமுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி போட்டிங்கனாலும் அருமையான லேண்டு. கிணத்துல தண்ணி பாருங்க மேலேயே கிடக்குதுங்க, தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி ஆழங்க கிணறுங்க. ஸோ அதனால் இதுக்கு மேலே நம்ம எட்டி காமிச்சோம்னா நம்ம கீழே வந்துடும். அதனால கொஞ்சம் தள்ளியே நின்றுட்டேன் நான். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது, போர் இருக்குது, வீடு இருக்குது, கம்ப்ளீட்டாக கம்பி வேலி, ரோட்டு மேலே இவ்வளோ சௌரியத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். லேண்டை நேரில் பாருங்கள், பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நண்பர்கள் யாராவது லேண்டு தொலாவிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது லேண்டு தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ் இருக்குங்க. உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்ததுனாலும் சொல்லுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் எந்த ஒரு ஏடு போடுறதுக்குமே பணமோ வேறு எதுவும் வாங்குறது கிடையாது. ஃப்ரீயாக ஆட் போட்டு கொடுத்து நல்ல முறையில் லேண்டை சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ கண்டிப்பாக லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தனாலும் நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.